திருச்சிற்றம்பலம். ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த முதல் பதிகம். தலம் திரு அதிகை வீரட்டானம். பண் கொல்லி, ராகம் நவரோஸ். கூற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நானறியேன். கூற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடங்கி முடகுகிட. தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடங்கி முடக்குகிட. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கிகிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர். அஞ்சேலும் என் நீரதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவந்தலையில் பலி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்கார் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சோலை தவிர்த்தருளீர். புனிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்ற மேற்றுகந்தீர் சுற்றும் வழ்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேல் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடகியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சோலை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடனாவதுதான் அண்ணன் அடையார் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீ தாயகயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடகியிட ஆத்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. சலம்போடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் நீ மறந்தறியேன் உண்ணாமம் என்னாவில் மறந்தறியேன் உலந்தார்தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள்ளொரு சோலை தவே தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் பயந்தே உமக்காட் செய்து வாழலுற்றால் பலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றினகம்படியே பறித்து புரட்டியரு தீர்த்திடனான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் பஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணையாரும் இல்லை சங்கவள் குழை காதுடையம் பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறையம்மானே. பொன்போல மிளிர்வதோர் மேனியினீர் புரி புன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பொலியன்றிவற்றை நணுகாமல் துறந்து கறந்து மிடீர் என் போலிகள் உம்மை இனித்தளியார் அடியார் படுவதிதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. போர்த்தாயங்கோரானையின் ஈரொரி தோள் புறங்காடு அரங்கா நடம் மாடவல்லாய் போர்த்தாயங்குரானையின் ஈரொரி தோள் புறங்காடு அரங்கா நடம் மாடவல்லாய் ஆத்தான் அரக்கன் தன்னை மால்வரை கீழ் அடர்த்திட்டு அருள் செய்த அதோ கருதாய் ஆர்த்தான் அரக்கன் தன்னை மால்வரை கீழ் அடர்த்திட்டு அருள் செய்த அதோ கருதாய் பேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலகுகிறாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலகுகிறாயார்த்தான் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பார்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே அம்மானே.
அம்மானே. திருச்சிற்றம்பலம்.